சிங்கங்களைப் பற்றிய இருபது சுவாரஸ்யமான உண்மைகள் குழந்தைகளுக்காக எளிதாக புரிந்து கொள்ளும்படி. சிங்கங்கள் பெரிய பூனைகள். அவை உங்கள் செல்ல பூனை போன்ற பூனை குடும்பத்தைச் சேர்ந்தவை, ஆனால் அதைவிட மிகவும் பெரியவை. அவை காட்டுக்கு ராஜா. அவை காடுகளில் வாழாவிட்டாலும் அவை வலிமையானவை மற்றும் உணவுச் சங்கிலியின் உச்சியில் இருப்பதால் மக்கள் அவற்றை இப்படி அழைக்கிறார்கள். சிங்கங்களின் கூட்டத்திற்கு பெருமை, பிரைட் என்று பெயர். இது ஒரு பெரிய குடும்பம் போன்றது. ஆண் சிங்கங்களுக்கு பிடரி மயிர் உண்டு. கழுத்தைச் சுற்றி இருக்கும் இந்த பெரிய பஞ்சு போன்ற முடி மற்ற விலங்குகளுக்கு பயமாக தோன்றுகிறது. பெண் சிங்கங்கள்தான் முக்கிய வேட்டைக்காரர்கள். பெண் சிங்கங்கள் சிங்கப்பெண் கூட்டத்திற்காக பெரும்பாலான வேட்டையாடும் வேலைகளைச் செய்கின்றன. அவை சோம்பேறிகள். சிங்கங்கள் ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் வரை தூங்குகின்றன. அது ஒரு பெரிய தூக்க நேரம். சிங்கங்கள் ஆப்பிரிக்கா மற்றும் இந்தியாவில் வாழ்கின்றன. பெரும்பாலான சிங்கங்கள் ஆப்பிரிக்காவில் வாழ்கின்றன, ஆனால் இந்தியாவில் ஒரு சிறிய குழு சிங்கங்கள் உள்ளன. அவற்றின் கர்ஜனை மிகவும் சத்தமானது. ஒரு சிங்கத்தின் கர்ஜனையை ஐந்து மைல்கள் தொலைவில் இருந்து கேட்க முடியும். இது ஒரு கிராமத்திலிருந்து மற்றொரு கிராமத்தின் சத்தம் கேட்பது போல. சிங்கங்களுக்கு மிகவும் கூர்மையான பற்கள் உண்டு. இறைச்சியை சாப்பிடுவதற்கு ஏற்ற முப்பது பற்கள் அவற்றுக்கு உள்ளன. அவை மாமிச உண்ணிகள். இதன் பொருள் அவை வரிக்குதிரைகள், காட்டு மாடுகள் மற்றும் எருமைகள் போன்ற இறைச்சியை மட்டுமே சாப்பிடுகின்றன. சிங்கக் குட்டிகள் புள்ளிகளுடன் பிறக்கின்றன. இந்த புள்ளிகள் அவை சிறியதாக இருக்கும்போது புற்களில் மறைந்து கொள்ள உதவுகின்றன. அவை வளர வளர இந்த புள்ளிகள் மறைந்துவிடும். அவற்றிற்கு ஒரு சிறப்பு வால் கொத்து உண்டு. சிங்கத்தின் வால் நுனியில் உள்ள சிறிய மயிர்கொத்துக்கு டஃப்ட் என்று பெயர். சிங்கங்கள் வேகமாக ஓடும், ஆனால் நீண்ட நேரம் ஓடாது. அவை தங்கள் இரையை பிடிக்க குறுகிய தூரத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு ஐம்பது மைல்கள் வேகத்தில் ஓட முடியும். அவை சுமார் பத்து முதல் பதினான்கு வரை ஆண்டுகள் வாழ்கின்றன. காட்டில் அவை பொதுவாக அவ்வளவு காலம் வாழும். ஆண் சிங்கத்தின் வேலை கூட்டத்தை பாதுகாப்பதாகும். அது தனது பிரதேசத்தையும் குடும்பத்தையும் ஆபத். ஆண் சிங்கத்தின் வேலை கூட்டத்தை பாதுகாப்பதாகும். அது தனது பிரதேசத்தையும் குடும்பத்தையும் ஆபத்தில் இருந்து பாதுகாக்கிறது. சிங்கங்கள் விளையாட விரும்புகின்றன. சாதாரண பூனைகள் செய்வது போல குதித்து துரத்தி அவை ஒன்றுடன் ஒன்று விளையாடுகின்றன. சிங்கங்கள் ஒன்றுடன் ஒன்று பேசிக்கொள்கின்றன. அவை கர்ஜனை செய்வதைத் தவிர முனகுதல், உருமுதல் மற்றும் பூனை போல் ஒலி எழுப்புதல் போன்ற வெவ்வேறு ஒலிகளை எழுப்புகின்றன.
சிங்கங்கள் இரவில் வேட்டையாடுகின்றன. அவற்றின் கண்பார்வை இரவில் சிறப்பாக இருப்பதால் மற்ற விலங்குகளை அவை எளிதாக பின்தொடர்ந்து செல்ல முடியும். எல்லா சிங்கங்களும் ஒரே நிறத்தில் இருப்பதில்லை. சில சிங்கங்களுக்கு மற்றவற்றை விட அடர்த்தியான பிடரி மயிர் இருக்கும், மேலும் அவற்றின் உரோமங்கள் பொன்னிறம், பழுப்பு மற்றும் பழுப்பு கலந்த நிறத்தில் இருக்கும். சிங்கங்கள் ஒரு பாதிக்கப்படக்கூடிய இனமாகும். இதன் பொருள் அவற்றின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது, நாம் அவற்றை பாதுகாக்க வேண்டும். கூடுதல் ஐந்து குறிப்புகள். ஒரு சிங்கத்தின் நாக்கு சிறிய, கூர்மையான புடைப்புகளால் மூடப்பட்டிருக்கும், இது ஒரு சீப்பு போல இருக்கும். எலும்புகளில் உள்ள இறைச்சியை சுரண்ட அவை இதை பயன்படுத்துகின்றன. சிங்கங்கள் காடுகளில் வாழவில்லை. அவை புல்வெளிகள் மற்றும் சவன்னாக்களில் வாழ்கின்றன. அவை பெரிய, திறந்த வெளிகள் போன்றது. ஒரு சிங்கத்தின் வால் நுனியில் இருக்கும் கருப்பு பகுதி ஒவ்வொரு சிங்கத்திற்கும் தனித்துவமானது. இது நமது கைரேகைகள் போன்றது. சிங்கக் குட்டிகள் கண் தெரியாமலும் உதவியற்றும் பிறக்கின்றன. முதல் சில மாதங்களுக்கு அவை எல்லாவற்றிற்கும் தங்கள் அம்மாவை சார்ந்து இருக்கின்றன. ஒரு சிங்கம் முப்பத்தாறு அடி வரை தாவ முடியும். அது ஒரு பள்ளிப் பேருந்தின் நீளம் ஆகும்.